ரெண்டு பேதுரு ரெண்டு இருபத்தொன்னு சொல்லுங்கன்னா அது புரியல. ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்று என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனைகளை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். எப்படியா? அவர் நீதியின் மார்க்கத்தை, இப்போ எனக்கு கெட்டது எனக்கு தப்புன்னு தெரியாம ஒரு தப்பை செஞ்சுட்டே இருக்கேன், ஓகேவா? தப்புன்னு தெரியாம ஒரு தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அந்த இடத்துல எனக்கு பாவமானு கேட்டா நான் தப்பு தான் செய்யறேன். ஆனா ஆண்டவர் சமூகத்துல எனக்கு தெரியாம செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு அதை அறிவிக்கிற பட்சத்துல வர அது தப்பா எனக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே இதுல எனக்கு அதை நான் அறிஞ்சிட்டேன், நான் அதை தப்புன்னு தெரிஞ்சிட்டு, ஆனா அதை தெரிஞ்சிட்டு நான் தப்புன்னு செய்யறேன்னா அதுக்கு நான் அதை அந்த தப்புன்னு தெரியாம இருந்திருந்தா கூட என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நான் அந்த தப்புன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு நான் மறுபடியும் எப்பவும் செய்யறேன்னா அந்த இடத்துல எனக்கு பாவம் வருது இல்ல. அதை தான் சொல்றாரு, ஒரு நீதியின் மார்க்கத்தை எனக்கு தெரிஞ்சிட்டு, இது நீதின்னு தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு அதை விட்டு விலகிறத பார்க்கணும். அதை நீ தெரியாம இருந்தா கூட உனக்கு அந்த இடத்துல பாவம் வந்து சேராது. நீ தெரிஞ்சிட்டு விட்டு விலகிறது உன் வாழ்க்கைக்கு நீயே அழிவை கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி. ஒரு இது எனக்கு தெரியாம இருந்தா கூட, நான் அந்த இடத்துல பாவம் தெரியாம செஞ்சுட்டே இருந்தா கூட என் வாழ்க்கையில அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து சேராது. ஆண்டவர் அவன் தெரியாம செஞ்சுட்டு இருக்கான், அவன் அவன் அந்த பாவத்துல இருந்து விலக்கணும்னு தான் ஆண்டவர் நினைப்பாரு. அதே இது எனக்கு தெரிஞ்சுட்டு நான் அந்த இடத்துல செய்யறேன்னா நீ அதை தெரியாம அப்படியே இருந்துட்டு போறது உனக்கு நல்லது, அது உனக்கு தேவையே இல்லைங்கிறாரு. இதை தான் அந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்கு, நான் உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, நான் மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.